எதெல்லாம் பி சிக்கு வர முடியாது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் மெத்தட் ஆஃப் எலிமினேஷன் பாருங்கள் பியும் சியும் ஒன்னாக இருக்கவே முடியாது ஏன் பி ஒன்றுன்னு சொன்னால் சியால் பெருக்கும்போது இங்கே எஃப்பும் சி ஆக வந்துடும் வந்த எண்ணே திரும்ப வந்துடும் அதே மாதிரி தான் சி ஒன்றுன்னா எஃப் பி கி சமமாகும் அதனால் பியும் சியும் ஒன் வர முடியாது அதே மாதிரி தான் பியும் சியும் அஞ்சும் வர முடியாது ஏன் பி அஞ்சுன்னு வச்சுக்கோங்க சி ஒரு ஒற்றைப்படை எண் அப்படின்னு இருந்ததுன்னா பெருக்கு தொகை தான் முடியும் பந்த எண்ணே திரும்ப வந்துடும் சி ரெட்டப்படையண்ணாக இருந்ததுன்னா அஞ்சை ரெட்டப்படையனாக பெருக்குனா ஊஜியத்தில் முடியும் ஊஜியம் வரக்கூடாத எண் வர முடியாத எண் அதனால சீக்கியம் அதே மாதிரி தான் சியும் அஞ்சு இருக்க முடியாது அது மட்டும் இல்லை பியும் சியும் ஆறாகவும் இருக்க முடியாது ஏன் பி ஆறுன்னு வச்சுக்கோங்க சி ஒன்று இருக்க முடியாதுன்னு பார்த்துட்டோம் ரெண்டு வர முடியுமா ரெண்டுன்னு இருந்துச்சுன்னா ஈராரா பனிரெண்டுன்னு வரும் திரும்ப ரெண்டும் வந்துடும் சி மூணுன்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க மூவாரா பதினெட்டுன்னு வரும் எட்டு வரக்கூடாத எண் நாலுன்னு இருந்ததுன்னா நாலாறா இருபத்தி நாலு நாலு ரெண்டு தடவை வந்துடும் அதனால் அஞ்சு இருக்க முடியாது ஆறும் இருக்க முடியாது அதனால் பி சி ஒன்று கிடையாது அஞ்சு கிடையாது ஆறு கிடையாது எவ்வளோ ஈஸியாக போச்சு வாருங்க அப்போ பியும் சியும் ரெண்டு மூணு நாலு இந்த மூணு எண்களுக்குள்ள தான் இருக்க முடியும் பி ரெண்டுன்னு வச்சுக்கிடுவோம் சரி அப்போ சி என்னவாக இருக்கலாம் வந்த எண் திரும்ப வரக்கூடாது அதனால் சி ரெண்டு இருக்க முடியாது மூணு இருக்கலாம் மூணு இரண்டா ஆறுன்னு ஆறில் முடியும் பார்த்தீங்களா வேற எண் வருது அதனால் சி மூணு இருக்கலாம் சி நாலு இருக்க முடியுமா நாலு ரெண்டா எட்டுன்னு வந்துடும் எட்டு வரக்கூடாத எண் அதனால சி நாலும் இருக்க முடியாது அப்போ பி ரெண்டுனா சி மூணு இருக்கலாம் சரி ஏ என்னவாக இருக்கலாம் ஏபிஎஸ்சி பெருக்கினா ஒரு மூணு இலக்கை எண் வருதுன்னு சொன்னால் இங்கே ஏ ஒன்று இருக்க முடியாது ரெண்டு கட்டாயம் வரக்கூடாது மூணு வரக்கூடாது அதனால் நாலு வந்துச்சுன்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டு மூணாவில் இருக்கணிங்கன்னு சொன்னால் ஆறு முன்னாங்க பன்னிரெண்டு இங்கேயும் ரெண்டு இருக்குது இங்கேயும் ரெண்டு இருக்குது அதனால் தப்பு சரி ஐம்பத்தி ரெண்டுன்னு இருக்கலாமா

பி மூணுன்னு இருக்குது சி நாலுன்னு எடுக்கிறோம் அப்போ இப்போ மூணு மூணுகளை கையன்னு வரணும் அதனால் ரெண்டு வர முடியாது மூணு கூட வரலாம் ஆனால் மூணு ஏற்கனவே இருக்குது அதனால் வரக்கூடாது நாலு இங்கே இருக்குது அதனால் இங்கே வரக்கூடாது அப்போ அஞ்சு அல்லது ஆறு இதுதான் வரலாம் சரி ஐம்பத்தி மூணுன்னு இருந்ததுன்னா நான் மூணாக பன்னிரெண்டு நாலஞ்சா இருபது இருபத்தி ஒன்று வந்துடும் ரெண்டு ரெண்டு ரோடாக வந்துருச்சு

பி நாலு சி மூணு இப்போ ஏ என்ன இருக்கலாம் பாருங்க மூணு இலக்கை ஏன் வரணும் அதனால் ஒன்று ரெண்டு வர முடியாது மூணு இங்கே இருக்குது அதனால் திரும்ப இங்கே மூணு வரக்கூடாது நாலு இங்கே இருக்குது அதனால் இங்கே திரும்ப நாலு வரக்கூடாது அப்போ அஞ்சு வரலாம் ஆறு வரலாமா வரலாம் இப்போ முன்னாங்கா பன்னிரெண்டு மீதி ஒன்று மூவா பதினஞ்சு ஒன்றும் பதினாறு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு இலக்கங்களும் வந்துடுச்சு அதனால் இதுதான் சரியான விடை நீங்கள் அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்லி போனீங்கன்னு சொன்னால் முன்னாங்கா பன்னிரெண்டு மீதி ஒன்று மூவாரா பதினெட்டு ஒன்றும் பத்தொன்பது ஒன்பது வந்துடுச்சு முடியாது அதனால் சரியான விடை ஒரே ஒரு விடை ஐம்பத்தி நாலு மூணால பெருக்கினால் வரக்கூடியது ஐம்பத்தி நாலு இன்ட்டு மூணு ஒன்னாங்கா பன்னிரெண்டு மீதி ஒன்று மூணா பதினைஞ்சி ஒன்றும் பதினாறு ஆறு இலக்கங்களும் ஒரு தடவை ஒரு தடவை மட்டுமே வரும் மாற்றி யோசிப்போம்